பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். திரு ஹரிஹர சர்மா எனக்கு ஒரு கேள்வி. அதாவது மூணு பதினொன்றில் செவ்வாய் இருந்ததுன்னா சகோதரத்துக்கு காரகோ பாவனாஸ்தி, அஞ்சில் குரு இருந்தால் புத்திர புத்திரனுக்கு காரகோ பாவனாஸ்தி, குழந்தைக்கு தோஷங்கிறாங்க. ஏழில் சுக்கிரன் இருக்கிறது கலத்திரத்துக்கு தோஷன்றாங்க. ஒன்பதில் சூரியன் இருக்கிறது தகப்பனாருக்கு, நாலில் சந்திரன் வந்து தாயாருக்கு காரகோ பவனாஸ்திங்கிறாங்க. ஆனால் சனி எட்டில் இருந்தால் மட்டும் அந்த பாவம் நாஸ்தி கிடையாது. ஏன் சனிக்கு மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷல் ஸ்பெஷலான ஒரு சலுகை எதனால அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு நம்ம அஸ்வ பாபு ஐயா இன்னும் மற்றவங்கெல்லாம் பதிவு அழகாக கொடுத்துருக்காங்க. அது கர்மாக்காரகனும் அவனே, கர்மக்காரகனும் அவனே. அதனால அவரே அவரே வைப்பாராம் அவரே எடுப்பாரான்னு ரகுவரன் சொல்கிற மாதிரி வைக்கிறதும் அவரே எடுக்கிறதும் அவரே அப்படிங்க. அந்த மாதிரி அது கொடுக்கறதும் அந்த கிரகம்தான், அப்புறம் அது அதுக்கான தண்டனை கொடுக்கறதும் அந்த கிரகம்தான். அப்புறம் அவர் அவர் எப்படி வந்து அந்த தோஷத்துக்கு ஆதிபத்தியமாக வர்றாரு? இப்போ யமன் வர்றாரு, சனி யமதர்மராஜா எருமையில தான் வர்றாரு. அப்போ அந்த எருமையில வந்து நம்ம ஆயில பிடிக்கிறாருங்கிறதா ஐதீகமாக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் யமன் வந்து கொண்டு போயிட்டான்னு அந்த நேரத்துக்கு யார் யமனை திட்டுறாமா? கிடையாது. யாரை திட்டுறோம்? நம்ம சொல்ல பாம்பு கடிச்சிருச்சு, இந்த லாரிக்காரங்க கொண்டு வந்து விட்டுட்டான், மருந்தை குடிச்சிட்டு செத்து போயிட்டான், அநியாயம், அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இப்படி தானே சொல்கிறோம். பழா போன நோய் வந்து அதை நாங்கள் எத்தனையோ பக்கம் போய் பார்த்தோம், முடியல. இதை சொல்கிறது ஏதோ ஒரு காரணத்தை வச்சுட்டு தான் கொள்ளுதோ தவிர யமன் வந்து எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம எடுத்த உடனே நம்ம அந்த திட்டுறது இல்லை சனி பகவானை. அதனால அந்த தோஷம் சனி பகவானை சார்வது இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயில முழுக்க முழுக்க ஆயிலுக்கு அவர் மட்டும்தான் ஆதிபத்தியமா அப்படின்னா இன்னொரு எட்டுங்கிறது பாவம், எட்டாம் பாவத்துக்கு செவ்வாய் சொந்தக்காரராக இருக்கார். அப்போ முழுக்க முழுக்க நம்ம செவ்வாய் எட்டில் இருக்கிறது தோஷம், விபத்து, சர்ஜரி இப்படி எல்லாமே நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரு எந்த சர்ஜரியும் இல்லாமல் வெளியில யாருக்கும் வந்து அவங்க இவங்க தானான்னு கூட தெரியாத அளவுக்கு உதாரணம் வந்து நலமகாராஜா தான். அதனால தான் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நலமகாராஜாவை உதாரணத்துக்கு வச்சான். கஷ்டம் அப்படின்னா அந்த கஷ்டம் வரும்போது அவனுடைய உருவமே மாறிடுமா. எனக்கு முன்னால் ஒரு தாத்தா ஒருத்தர் ஒரு ஒரு ஜாதகம் பார்க்குறேன்னு சொன்னோடனே தேடி வந்து நிறைய பஞ்சாங்கங்களை எனக்கு கொடுத்துருந்தாரு. அந்த தாத்தா சொல்லுவார், வாடாத விளைநிலத்தில் வாடிய பசுமரம் போல் கரியவன் படிந்து விட்டால் மேனியது நிறமாறும் அங்கமது கருப்பாகும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாட்டு, அருமையான பாட்டு பாடுவார். அப்போ அந்த கரியவனுக்கு அந்த படிந்து போகும்போது ஆளே அடையாளம் தெரியாம போயிடுவானாம் அந்த அளவுக்கு. அப்ப நளமகாராஜா அப்படித்தானே, தன்னுடைய அரண்மனையில சமையல் கட்டில அவரு சமையல் வேலை செய்யறது யாருக்குமே தெரியல இல்லையா, இவர் நளமகாராஜாங்கிறது யாருக்குமே தெரியல அந்த ஏழரை வருஷம். அப்போ அவருடைய கர்மாவும் கர்மமும் கர்மாவும் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை அனுபவிக்கத்தானோ தவிர அந்த பாவத்தை நாஸ்தி பண்ணுவது அவருடைய வேலை அல்ல. அதுதான் விஷயம். இப்போ பொதுவாகவே காரகோ பாவநாஸ்திக்கு இன்னொரு மாற்று கருத்து உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த காரகம், அதாவது குருனா புத்திர காரகம். அப்போ அந்த காரக கிரகம் அந்த பாவத்தில் அமர்ந்து அந்த பாவாதிபதி இந்த காரக நட்சத்திரத்துல நடந்தா காரக நட்சத்திரத்துல ஏறினாதான் காரகோ பாவனாஸ்தி. அதை தவிர அதை அந்த ஐந்தாம் அதிபதி பார்வையில் சுபகிரக பார்வை பெறும்போது ஐந்தாம் அதிபதி வந்து நல்லா வலுத்து ஒன்பதில் இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து மாறுது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த விஷயம் எனக்கு தெரிந்து இப்போ சனியெல்லாம் வந்து சிம்மத்தில் இருந்ததுனாலே அவங்களுக்கு ஆண் வாரிசுங்கிறது, ஆனால் பூர்வீகங்கிறது வாய்க்குது, ஆண் வாரிசுங்கிறது பிரச்சனையாகுது. இதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஏன்னா சிம்மத்தில் இருந்தாலே, காலபுருஷனுக்கு அஞ்சில் இருந்தாலே. அப்போது இங்கே சொல்கிற விஷயம், அந்த காரகோ பாவனாஸ்திக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த காரகம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல அனுஷ நட்சத்திரத்தை அனுஷ நட்சத்திரத்தை வச்சிருக்கான். அங்கே ஒரு கஷ்டத்தினுடைய வலியை சொல்லுதா, இல்லை அந்த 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 வலியினுடைய டெத்தை சொல்லுதா, இல்லை மனுஷனுடைய டெத்தை அனுஷம் சொல்லுதா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிந்து அந்த மறுபிறவி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது பிரசவ வார்டு எட்டு. அப்போ ஒரு மனுஷன் அந்த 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 பிறப்பினுடைய டெத்தை தெரிஞ்சு வந்தாதான் அவனுடைய வாழ்க்கை முழுமை பெறுகிறது, முழு மனிதனாக மாறுகிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது அனுஷ எட்டுல இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவாகவே சனியினுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச ராசியில இருக்கும்போது எல்லா விதமான இன்ப துன்பங்களையும் எல்லா விதமான கஷ்டங்களையும், இப்போ நாலாம் இடம்ங்கிறது குடும்ப சுமைகள், நாலுங்கிறது குடும்ப சுமைகளை ஏற்று அந்த அடிகளை வாங்கி அந்த அவமானங்களை வாங்கி பட்டு மெருகேறி மழுங்கத்தனமாக எல்லாத்தையும் கடந்து பொறுமையாக சித்தத்துவத்துக்கு குடும்ப குடும்பமே சித்தத்துவமாக மாறி வரும் நிலை என்பது பூசம்.
எட்டில் இருக்கக்கூடிய சனி என்பது அந்த அனுஷ நட்சத்திரங்கிறது உலகியல் துன்பங்கள், நமக்கு தெரியாத அமானுஷங்கள், அதாவது நமக்கு தெரியாத ரகசியங்கள், நம்மை மீறி நடப்பது, நமக்கு தெரியாமல் நடப்பது, நமக்குள் நடப்பது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத நடந்ததுக்கு அப்புறம் தான் அது என்னன்னு தெரியும். ஒரு விபத்து நடக்குதுன்னா நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் தான் ஆகா வந்து அடிச்சிட்டான்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு ரகசியங்களை நம்மளுடைய வாழ்க்கையினுடைய டீப் அண்ட் டெத்து, யார் நம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாத ரகசியங்களை உள்ளடக்கி வைத்து அதை வென்று அதை ருசித்து ரசித்து உணர்ந்து பின்பு தெளிந்து அப்படிங்கிறத எட்டு சொல்லும். பன்னெண்டு அப்படிங்கிறது மோட்ச ராசியில இருக்கக்கூடிய உத்திரட்டாதி அப்படிங்கிறது சரணாகதி. இந்த பன்னிரெண்டுங்கிறது வந்து அது சரணாகதியினுடைய தத்துவார்த்தம். அது ஃபுல்லாக சரண்டர் ஆயிடுது. எப்படி மகாலட்சுமி ஆஹ் மகாலட்சுமி வந்து பெருமாளுடைய காலை பிடிச்சிட்டே காலத்தை அந்த அம்மா எந்த கஷ்டமும் இல்லாமல், இப்போ நம்ம காளி, துர்க்கை இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து எவ்வளவு ஈஸ்வரி சக்தி, இவங்கெல்லாம் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு அமானுஷ்யங்களோட பிரச்சனைகள். ஆனால் மகாலட்சுமி அந்த வம்பு தும்புக்கெல்லாம் போகாமல் அப்படியே காலப்புருஷே காலத்தை ஓட்டி தன்னுடைய பிறவி பயணம் முடிச்சுக்கிட்ட மாதிரி அந்த இடம் வந்து ஒரு மகாலட்சுமி ஸ்தானம்ங்கிறது முக்தி அடைதல், நிறைவு பெறுதல். தன்னுடைய சுகம் மட்டுமே பெருசு. அந்த சுகத்தை வென்று சுகத்தை ஜெயித்து ருசித்து அனுபவித்து முடித்து மோட்சத்தை அனுபவிக்கக்கூடியது அப்படிங்கிறது, பிறவி கர்மாவை பூர்த்தி செய்யக்கூடியது அப்படிங்கிறது உத்திரட்டாதி. இந்த மாதிரி அந்த சனியினுடைய அமைப்பு தன்னுடைய பிறப்பினுடைய கர்மாவை அனுபவிப்பது எப்படி காரகோ பவனாஸ்தி ஆகும். எட்டில் இருந்தால் ஆயுள் தீர்க்கன்றான். ஆனா அவன் பார்க்கறது ரெண்டாம் இடத்தை. எட்டில் இருந்தா சனி இருக்கும் இடத்தை இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை கெடுக்கும், இருக்கும் இடத்தை வலுப்படுத்தும். அப்போ ஆயுளை வலுப்படுத்தும், ஆயுள் கெட்டி, பூரண ஆயுள் நித்திய கண்டம்ங்கிறது இதுக்கு தான் வரும். அப்போ சனி எட்டுல இருக்கிறார் அப்படின்னா ஆயுள் கெட்டி, லாரியே ஏறினாலும் லாரிக்கு தான் பிரச்சனையே தவிர மனுஷனுக்கு பிரச்சனையாக அவன் தப்பிச்சுக்குவான், லாரி தான் நொறுங்கி போகும். லாரி நம்ம மேலே விடுறதுக்கு பக்கத்தில் வந்ததுன்னா அவன் உலட்டிட்டு போய் மேல இருந்து விழுந்துருவான ஒளிஞ்சு, லாரி நொறுங்கிரும் ஒளிஞ்சு மனுஷன் சாக மாட்டான். எட்டுல இருக்கிற சனி வேணாலும் அது வேற பாவகிரகங்கள், திதிசூன்யங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் தொடர்பு கொள்ளும் போது அதனுடைய இழப்புகள்ங்கிற விஷயம் தெரியுமோ தவிர தனிப்பட்ட சனி எட்டுல இருப்பது ஆயுளுக்கு குற்றம் தராது. ஆயுள் கெட்டி.
யமனுக்கே டாட்டா காமிச்சிட்டு வந்துடலாம். ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடம் குடும்பஸ்தானம்ங்கிற இடத்த பார்க்கறார் அப்படிங்கும்போது பத்தாம் பார்வையாக பார்க்கக்கூடியது புத்திரஸ்தானத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதும், பத்தாம் பார்வை புத்திரஸ்தானத்துக்கு உண்டு, மூணாம் பார்வை கருமஸ்தானத்துக்கு உண்டு. அப்போ எட்டுல உட்கார்ற சனி மூணாம் பார்வையாக ஜீவனத்தையும் கருமத்தையும் பார்க்குது. அதே மாதிரி அப்போ அந்த அந்த கருமம் நடக்கிறத மாற்றி விடுற அம்சமும் உண்டு. அதே சமயம் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த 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 கர்மாவுக்கான தொழில் ஜீவனத்துக்கான விஷயங்களை கெடுப்பதற்கான பயனும் உண்டு, பொருளாதாரத்தை கெடுக்கும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை பார்க்கும்போது கஷ்ட ஜீவனம் கஷ்ட ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தரும். புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது புத்திரன் கருமபுத்திரன் பிறப்பான் அப்படிங்கிறது. கருமபுத்திரன்னா என்ன? நீ செஞ்ச வினைக்கு தகுந்தவாறு உன்னுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி புத்திரன் பிறப்பான்ங்கிறத பத்தாம் பார்வையா இருக்கக்கூடிய சனி சொல்லும். ஆனால் எட்டுல இருக்க சனி ஆயில கெட்டி பண்ணுமோ ஒழிஞ்சு கெடுக்காது. அந்த காரகத்தை அந்த பாவ அந்த பாவத்தில் அமரும் கிரகம் தோஷத்தை தராது. ஏன்னா சனி இருக்கும் இடம் வலுப்படும். இதுதான் எனக்கு தெரிந்த காரகோ பாவனாஸ்தி சனிக்கு ஏன் வரவில்லை என்பது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நான் தெரிந்து கொண்ட விதி. நன்றிங்கய்யா, வணக்கம், வாழ்த்துக்கள்.